தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாளன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் தஞ்சை பெருநிலத்தில் விவசாய பெருநிலத்திலிருந்து வந்திருக்கிறேன். மலைகள் இருந்தால்தான் எங்கள் சோழ பெருநிலம் ஆறு வழிந்தோடி உலகத்திற்கே உணவை தர முடியும். அந்த மலைகளை பாதுகாக்கிற மாபெரும் செயலை வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் முன்னெடுத்திருக்கிறார். இதற்கு முன்னால் இந்த பூமி பந்தில் மலைகளை காக்க ஒரு தலைவன் இருந்தான். அவன் கையிலே துவக்கு இருந்தது. அந்த வரலாற்று தலைவன் தான் எங்கள் சியான் வீரப்பன். ஆட்சியாளர்களே, அதிகாரத்தில் இருப்போரே, நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள். எங்கள் கைகளில் துவக்கில்லாமல் இருக்கலாம். மாவீரன் வீரப்பனின் வீரம், என் தலைவன் பிரபாகரனின் வீரம் எங்கள் அண்ணன் சீமானிடத்திலே கடத்தப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஆயுட்காலம் எண்ணப்படுகிறது. நாங்கள் உங்களை வீழ்த்துவோம். திராவிட பூதங்களை இந்த நிலத்திலிருந்து விரட்டி அடிப்போம். ஏன்? இயற்கை இருந்தாதான் அன்னை பெருநிலம், அன்னை தமிழ் சமூகம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்காகத்தான் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் நாடெங்கிலும் சென்று இயற்கையை பாதுகாக்க, மண்ணை பாதுகாக்க போராடி கொண்டிருக்கிறார். அந்த வரலாற்று தலைவனுக்கு நீங்கள் ஆதரவாக நில்லுங்கள், நீங்கள் ஆதரவாக நில்லுங்கள். காட்டுக்குள் இருந்த எங்கள் எங்கள் சியான் வீரப்பன் யானைகளை கொன்றான், சந்தன மரங்களை வெட்டி வீழ்த்தினான். எங்கள் மீது எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு, நாங்கள் யானைகளை கொன்றது. அந்த நிலத்திலே வயது வயோதிகமாக இருக்கிற விலங்குகளுக்கு உணவிடுவதற்காகவே வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் ஐயா சியான் வீரப்பன் யானைகளை கொன்றார். இது எங்கள் வரலாறு. நாங்கள் வேட்டைக்காரர்கள். எங்களை வந்துட்டு வேட்டைக்காரன் மரபில் பிறந்த தமிழ் சமூகத்தை கொள்ளைக்காரன் என்று காட்டி திராவிட திருட்டு கூட்டம் பொய்யுரைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த திராவிட திருட்டு கூட்டத்தை மண்ணிலிருந்து அகற்ற வரலாற்று பெருந்தலைவன் அண்ணன் சீமான் களத்தில் நிற்கிறார். அவருக்கு பக்கபலமாக உற்ற துணையாக தெலுங்கு சமூகத்தின் மக்கள் பல்லாயிரக்கணக்கான நாங்கள் களத்தில் நிற்கிறோம். தமிழ் தாயின் பெருமைக்குரிய சொந்தங்களே, நீங்கள் என் உயிர் தலைவன் உயிர்மை நேய கோட்பாட்டாளன் அண்ணன் சீமானுக்கு பக்கபலமாக நில்லுங்கள். இது உங்கள் வரலாற்று கடமை என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி, வணக்கம்.